சிம்பிளாக ஹெல்த்தியாக பொரிய வச்சு ஒரு லட்டு பண்ண போகிறோம். இது கால்சியம் அயன் ரிச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறைவான நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் முதல் கொண்டு ஸ்கின் வந்து க்ளோ ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா நெய் கூட போட்டு கொடுக்கலாம். இதுக்கு வந்து 1/4 கப் நல்லா வறுத்த நிலக்கடலை எடுத்துகிட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து முன்னாடியே வறுத்துட்டதுனால நான் லைட்டாக தான் வறுக்க போகிறேன். நீங்கள் வந்து வறுக்கலை அப்படின்னா இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கணும். 1 கப் வந்து கருப்பு எள்ளு, இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இதையும் ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு தான் நம்ம அரைக்கணும். இது வந்து 1 கப் நான் எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நிலக்கடலையும் எள்ளும் பாதி பாதி கூட எடுத்துக்கலாம். எள்ளு இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா இது ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம பொரி வந்து பார்த்திங்கன்னா 3 கப் எடுத்திருக்கேன். 3 கப் வேணான்னா 1 கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து ஜென்டலாக மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பொரி அப்படிங்கிறது வந்து நல்லா வந்து பொரிஞ்சது தான். அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கணும். இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். இதுக்கப்புறமா பொட்டுக்கடலை அது வந்து 1/4 கப் எடுத்துகிட்டு கொஞ்சம் மட்டும் ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி. இதையும் ஜென்டலாக மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வரணும். அந்த பொரிக்கும் பொட்டுக்கடலைக்கும் கிறிஸ்பினஸ் வந்தால் போதும். இதில் தேவைப்பட்ட பாதாம், அதுக்கப்புறமா முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக நம்மகிட்ட இருக்கிற பொருட்கள் தான். அதனால சிம்பிளாகவும் எளிமையாகவும் நம்ம பண்ணுறோம். ஸோ இதில் டெசிகேட்டட் கோகோனட்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா தேங்காய் அரைச்சி போடுறது எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடிச்சு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் ஓவராக அரைக்காதீங்க, ஏன்னா இதில் ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால ஓவராக அரைச்சா கசப்புத்தன்மை வந்துடும். இப்போது அரைச்சதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் 1 கப் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி 1.5 கப் கூட போடலாம். இப்படியே பிடிச்சு விட்டு பாருங்கள். பிடிக்க வரல அப்படின்னா இன்னொரு சுற்று விடலாம் நீங்கள். ஸோ அப்படி விடும்போது உங்களுக்கு நெய் வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கையால் பிசையணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு லட்டாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் நெய்யே ஊற்றாமல் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பிடிச்சி பார்க்கலாம் வருதான்ட்டு. இது வந்து கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ அப்படிங்கும்போது நல்ல சூடான நெய் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். அதே சமயம் ஓவராகவும் நெய்யை ஊற்றிடக்கூடாது. 1/4 கப் நெய்யை அப்படியே எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும். அப்புறம் லட்டு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கும் போது கெட்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்டு ரொம்ப ஆயில் இல்லாமல் தண்ணியோட கண்டென்ட் இல்லாமல் அப்படியே பவுடர் மாதிரி இருக்கும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது ஜென்டலாக மட்டும் நெய் விட்டு பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விடுறது நீங்கள் 4 டேபிள் ஸ்பூன் கூட நெய் விட்டு பண்ணலாம். அதே சமயம் வெல்லத்தை அப்படியே போடலாம், வெல்லத்தை காய்ச்சியும் ஊற்றலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. யூஸ்வலாக 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஆனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்றது நல்லது, ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாதனால. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 2000 ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.